எனக்கு தெரியல, நைட்டு நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. அப்போ எங்க பக்கத்துல எல்லாரும் சொன்னாங்க, இப்படி கிருஷ்ணர் தெரியுறாரு சுவத்துல அப்படின்னு. அப்ப எனக்கு ரொம்ப ஆச்சரியம் வந்து நான் ஃபாஸ்டா வந்துட்டேன். வந்து பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் அது அப்படியே பார்த்துட்டே இருக்கும்போது எனக்கு அந்த தவழ்ந்த குழந்தை மாதிரி வடிவுல கிருஷ்ணர், அந்த கண்ணு இமை, அப்புறம் அந்த கண்ணு புருவம் முடி மயில் பீலி அது எல்லாமே எனக்கு தெரிஞ்சுது. அந்த மயில் பீலி அவர் வந்து தவழ்ந்த கோலத்துல வந்து இருந்தது மாதிரி எனக்கு தெரிஞ்சுது. கை காலு அப்படின்னு எல்லாமே தெரிஞ்சுது. ரொம்ப அதிசயமா இருந்துச்சு. நான் நினைச்சே பார்க்கல. அது எப்பவும் எப்பவும் மழை பெய்யுது, ஆனா வந்து அன்னைக்கு அந்த சுவர்ல வந்து அழகா தெரிஞ்சுது. எனக்கு வந்து ரொம்ப அதிசயமா இருந்துச்சு.
இது என்ன அதிசயம்னா யாருமே நம்ப மாட்டாங்க சொன்னேன். எனக்கு வரும்போது எதுவுமே தெரியல. சுவரை பார்த்துட்டே நிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமா ரெண்டு மூக்குல எல்லாம் தோரம் தெரியுது, அது மட்டும் தெரியுது.
நான் இருக்கிறேன் அப்படிங்கிறதுக்கு அத்தாட்சியாக தன்னுடைய அந்த பிரதிபிம்பம் ரூபத்தை வந்து இந்த கோயில் வளாகத்தில் உள்ள அந்த மதில் சுவர்ல அப்படியே காண்பிக்கிறார்.
ஒரு அண்ணனுக்கு கண்ணுல வந்து அதாவது ஒரு காம்பவுண்டு சுவரு கோவில்ல பூசி விட்டுருக்காங்க. அது கிட்டத்தட்ட பூசியே 2 வருஷத்துக்கிட்ட ஆகும். வெள்ளை ஒண்ணு அடிக்கல, மழையில நனைஞ்சு கோவந்து இருக்கு. அப்போ அந்த அண்ணன் திடீர்னு பாக்காங்க, அந்த சுவர்ல வந்து ஒரு ரூபம் தெரியுது. அதாவது பகவான் கிருஷ்ணர் வந்து தவழ்ந்து சின்ன குழந்தையா இருப்பார் இல்லையா, தவழ்ந்து வெண்ணெய் ஒரு பானையில வெண்ணெய் வச்சு இருக்கிற மாதிரி அவர் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு.
ஏப்ரல் 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சாயந்தரம் நான் வந்து சாமி கும்பிட்டுட்டு போகும்போது நல்ல மழை, வெளியே போக முடியலை. அப்போ கோவில் நிர்வாகி அவங்க இருந்தாங்க. அவங்கள்ட்ட நான் பேசிகிட்டு இருந்தேன். பேசிகிட்டு இருக்கும்போது அந்த கோவில் நிர்வாகி தலைவர் நாகராஜ அண்ணா இருந்தாங்க. அவங்கள்ட்ட பேசிகிட்டு இருக்கும்போது இந்த சுவரில் கிருஷ்ணரோட அந்த உருவம் வந்து எனக்கு டக்குன்னு தென்பட்டது மாதிரி இருந்துச்சு.
ஹரே கிருஷ்ணா. முதல்ல இந்த அற்புதமான ஸ்தலத்துக்கு வந்து இந்த மடவிளாகம் குருவாயூரப்பன், குட்டி குருவாயூரப்பன் பாலகிருஷ்ண சுவாமி அப்படின்னு சொல்றாங்க. இவங்களுடைய புகழை வெளியே கொண்டு சேர்க்கணுங்கிறதுக்காக இந்த ஃபிளாஷ் மீடியால இருந்து இன்னைக்கு நேர்காணலுக்காக வந்திருக்கிறீங்க. உங்களுக்கு இந்த மடவிளாகம் கோயில் சார்பாக தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். பொதுவா சேத்திரம், திவ்ய சேத்திரம், மகாஷேத்திரம், தாமம் அப்படின்னு கோயில்களை நான்கா பிரிக்கலாம். இதுல இந்த மகாஷேத்திரம் அப்படின்னா ராஜாக்கள்னால பகவானை பிரதிஷ்டை செய்யப்பட்டு பகவான் இங்க வீற்றிருந்து அருள் புரியக்கூடிய இடம் மகாஷேத்திரம். அப்படிப்பட்ட இந்த மகாஷேத்திரத்துல அழகா லட்டு கோபாலாட்டு குருவாயூரப்பன் காட்சி கொடுத்து பக்தர்களுடைய குறைகளை எல்லாம் நிவர்த்தி செய்துண்டு இருக்கிறார். நான் இருக்கிறேன் அப்படிங்கிறதுக்கு ஒரு அத்தாட்சி வேணும் இல்லையா? அந்த அத்தாட்சிக்காக கடந்த வாரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பகவான் பாலகிருஷ்ணன், அதாவது லட்டு கோபால் அப்படின்னு சொல்லுவாங்க, நான் இருக்கிறேன் அப்படிங்கிறதுக்கு அத்தாட்சியாக தன்னுடைய அந்த பிரதிபிம்பம் ரூபத்தை இந்த கோயில் வளாகத்தில் உள்ள அந்த மதில் சுவர்ல அப்படியே காண்பிக்கிறார். பக்தர்கள் அனைவரும் அதை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. நிறைய பேர் கிருஷ்ணா கண்ணா அப்படின்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப அந்த பிரதிபிம்பம் மறையும் போது நரசிங்க மூர்த்தியா காட்சி கொடுத்து அந்த பிரதிபிம்பம் மறைஞ்சு போகுது. அது மட்டும் இல்லாம இங்க பக்தர்கள் தங்களுடைய கோரிக்கைகளை பகவானுக்கிட்ட சமர்ப்பிக்கிறதுக்கு வந்தாங்க. அது மாதிரி பகவானுக்கிட்ட தன்னுடைய குறைகளை சமர்ப்பித்தாங்க. கிருஷ்ணா, நீண்ட நாட்களாக எங்களுக்கு புத்திர சம்பந்து கிடைக்கல, உங்க கருணையினால எங்களுக்கு ஒரு குழந்தை கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு தம்பதிகள் பிரார்த்தனை பண்ணிட்டு போனாங்க. அவங்களுக்கு பகவான் தன்னுடைய கருணையை கொடுத்தார். அவங்க இப்போ குழந்தைகளோட சந்தோஷமா இருந்துட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு பக்தர் கண் பார்வை ரொம்ப மங்கலாட்டு அந்த கண் பார்வை தெரியாம இருந்துச்சு. அப்போ அந்த பக்தர் பிரார்த்தனை பண்ணி அவங்களுடைய கண் எப்பவும் போல நார்மலா தேஜஸா தெரிய ஆரம்பிச்சுது. உடனே அவங்க பகவானுக்கு அந்த கண் பிறை அப்படிங்கிறத கோல்ட்ல செய்து சமர்ப்பணம் செய்தாங்க. அப்படி இங்க kannan ரொம்ப அற்புதமான லீலைகள் பக்தர்கள்ட்ட பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இரவு நேரங்கள்ல இந்த ஒரு இடத்துல ஒரு அமானுஷ்யமான சவுண்டு, அந்த ஒரு சலங்கை சவுண்டு. அப்படின்னா kannan நாங்க ஓடி விளையாடிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறதுக்கா அவர் காலில் இருக்கக்கூடிய அந்த கொலுசினுடைய தண்டையின் சவுண்டு இங்க சில நேரங்கள்ல நம்ம கேட்க முடியுது. அது மட்டும் இல்லாம இந்த கோயிலை ரொம்ப அற்புதமாட்டு தூய்மையாட்டு கரெக்டா சாஸ்திரங்கள்ல பரிந்துரைக்கப்பட்ட விதிமுறைகளோட இந்த நாகராஜன் பிரபு அவங்களுடைய அந்த ஃபேமிலி அழகா நிர்வாகம் பண்ணிட்டு வர்றாங்க. அதனால அவங்களுக்கும் ஒரு பெரிய thanks. ஏன்னா கோயில் அப்படின்னா அவருடைய நாமங்கள் வந்து உச்சரிக்கப்படணும். ஏன்னா பகவத்கீதையில கிருஷ்ணர் சொல்றார், யஜ்ஞானாம் ஜபோ யக்ஞோஸ்மி, நான் யாகங்களில் நாம ஜபமாய் இருக்கிறேன் அப்படிங்கிறார். அப்போ எங்கெல்லாம் நாம ஜபம் ஒலிக்கப்படுதோ அங்கெல்லாம் நான் கட்டாயம் வீற்றிருப்பேன் அப்படிங்கிறார். அதுக்கு இணங்க இங்க எப்பவுமே பகவானுடைய நாம ஜபம், பகவத்கீதை பாகவதம், போன்ற வகுப்புகள் இங்க நடைபெற்று பக்தர்கள்லாம் அதுல ரொம்ப ஆனந்தம் அடைகிறாங்க அந்த பகவானுடைய ஹரி கதைகளை எல்லாம் கேட்டுண்டு. அது மட்டும் இல்லாம மாதத்திற்கு ஒரு முறையாவது இந்த கோயில்ல இருந்து பக்தர்கள்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு வேன், 2-3 வேன் வாடகை எடுத்து பகவானுடைய லீலைகள் நடந்த திவ்ய தேசங்களுக்கெல்லாம் பயணம் செய்கிறோம். ஒவ்வொரு திவ்ய தேசத்துக்கும் பயணம் செய்யும் போதும் பகவானுடைய அனுகிரகம், இங்க வீற்றிருக்கக்கூடிய இந்த பாலகிருஷ்ணன் நிறைய அனுகிரகம். நாங்க கோயிலுக்கு போகும்போது அவ்வளவு ஒரு எளிமையா அந்த தடைகள் இல்லாம அவ்வளவுத்தையும் நிவர்த்தி பண்ணி கொடுக்கிறார். அப்படி அவருடைய லீலைகள் அநேகம் இந்த குமரி மாவட்டத்துல வீற்றிருக்கக்கூடிய மடாவிளாகம் என்கிற ஊர்ல இந்த பாலகிருஷ்ணர் சுவாமி வந்து அருள் புரிந்துட்டு இருக்கிறார். இதையெல்லாம் பக்தர்களுக்கு தெரிவிக்கிறதுக்காக வந்திருக்கக்கூடிய ஃபிளாஷ் மீடியா சேனலுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. என் பேர் சந்தியா. நான் தென்குருவாயூர் மடவிளாகம் பாலகிருஷ்ண சுவாமி கோயிலேருந்து பேசுறேன். ஸோ இங்கே வந்து நான் என்னன்னா லாஸ்ட் வீக்ல வந்து கிருஷ்ணர் வந்து இந்த சுவர்ல வந்து தெரிஞ்சாரு. ஸோ ஃபர்ஸ்ட் எனக்கு தெரியல, நைட் நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. அப்போ எங்க பக்கத்துல எல்லாரும் சொன்னாங்க இப்படி கிருஷ்ணர் தெரியுறாரு சுவத்துல அப்படின்னு. அப்போ எனக்கு ரொம்ப ஆச்சரியம் வந்து நான் ஃபாஸ்டா வந்துட்டேன். வந்து பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் அது அப்படியே பார்த்துட்டே இருக்கும்போது எனக்கு அந்த தவழ்ந்த குழந்தை மாதிரி வடிவுல கிருஷ்ணர், அந்த கண்ணு இமை, அப்புறம் அந்த கண்ணு புருவம் முடி மயில் பீலி அது எல்லாமே எனக்கு தெரிஞ்சுது. அந்த மயில் பீலி அவர் வந்து தவழ்ந்த கோலத்துல வந்து இருந்தது மாதிரி எனக்கு தெரிஞ்சுது. கை காலு அப்படின்னு எல்லாமே தெரிஞ்சுது. ரொம்ப அதிசயமா இருந்துச்சு. நான் நினைச்சே பார்க்கல. அது எப்பவும் மழை பெய்யுது, ஆனா வந்து அன்னைக்கு அந்த சுவர்ல வந்து அழகா தெரிஞ்சுது. எனக்கு வந்து ரொம்ப அதிசயமா இருந்துச்சு. அது எனக்கு எப்படி சொல்லனே தெரியல. எனக்கு பார்த்ததும் வந்து கண்ணுல இருந்து கண்ணீரே வந்துருச்சு. அந்த மாதிரி அப்படியே வந்து தவழ்ந்த கோலத்துல இருக்கிற மாதிரி எல்லாமே, முடி புருவம் கண்ணு சுண்டெல்லாம் வந்து அப்படியே தெரிஞ்சுது. ஒரு குழந்தை கிருஷ்ணர் வந்து எப்படி இருப்பாரோ, அந்த தவழ்ந்த கோலத்துல இருப்பாரோ அதே மாதிரி தெரிஞ்சுது. எனக்கு ரொம்ப அதிசயமா இருந்துச்சு. அதுவும் இல்லாம இங்க வந்து வந்தப்புறம் வந்து முன்னாடி நான் கோயிலுக்கே வரமாட்டேன்னு சொல்ற ஒரு ஆளு, கோயிலுக்கே போக மாட்டேன், எங்க அம்மா எவ்வளவு கூப்பிட்டாலும் நான் போக மாட்டேன்னு சொல்ற ஆளு. ஆனா இங்க வந்த அப்புறம், இந்த கோயிலுக்கு வந்த அப்புறம் ஒரு நாள் சும்மா தான் ஏதாச்சியா வந்தேன். வந்த அப்புறம் எனக்கு என்னன்னு தெரியல இந்த கோயில், அதுக்கப்புறம் நான் ஃபுல்லா வர ஆரம்பிச்சுட்டேன். அதுவும் இல்லாம இங்க இந்த கோயில் எனக்கு நல்ல கனெக்ஷன் உண்டு இந்த கிருஷ்ணர் பகவான் கூட. அது என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் வந்து எனக்கு எல்லாமே வந்து ஒரு நல்ல விஷயமாவே நடக்கிற மாதிரி. முன்னாடி எல்லாம் ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டமான காரியங்கள்லாம் நடந்துச்சு. ஆனா எனக்கு இங்க வந்த அப்புறம் என்னன்னு தெரியல, ஒரே வாழ்வுல அப்படியே ஒரு மாற்றம் மாதிரி இங்க வந்த அப்புறம் எங்க பகவானால எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்கு. ரொம்ப பவர்ஃபுல்லான பகவான். என்ன கேட்டாலுமே ஏதாச்சும் நான் மனசுல ஏதாச்சும் நினைக்கிறேன் அப்படின்னா அது அப்படியே என்னன்னு தெரியல, நான் ஏதாச்சும் நினைச்சேன் அப்படின்னா அது ஒரு ஏன் தெரியல இப்படி பாலகிருஷ்ணா சுவாமி அப்படின்னு இப்படிதான் நான் யோசிப்பேன். அப்படியே கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது அது அப்படியே நடக்குது. ஆனா நான் வெளியில எதுவும் சொல்ல மாட்டேன், எனக்கு இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு நான் எதுவுமே கேட்டதும் கிடையாது. எனக்கு இப்படி நடக்கணும், நான் வந்து படிச்சுட்டு இருக்கேன், நான் ஐஏஎஸ் கோச்சிங் பண்ணிட்டு இருக்கேன். சோ நான் கேட்கவே மாட்டேன் எனக்கு ஐஏஎஸ் பாஸ் பண்ண, நான் எதுவுமே, நான் வந்து அவரை கிருஷ்ணா அப்படின்னு நான் கும்பிடுவேன். ஆனா நான் மனசுல ஏதாச்சும் நினைச்சேன் அப்படின்னா நான் மனசுல கொஞ்சம் நினைப்பேன், அது வந்து அது அப்படியே நடக்கும். ஆனா வெளியில சொல்லாமலே எனக்கு ரொம்ப ஆச்சரியமா தான் இருக்கும். இங்க எனக்கு ரொம்ப கனெக்ஷன் இந்த கோயில்ல. அதுவும் இல்லாம எல்லாரும் வரணும்னு நான் சொல்றேன், எல்லாருமே கண்டிப்பா வரணும் கோயிலுக்கு, வந்து பகவானை பார்க்கணும். கண்டிப்பா உங்களுக்கும் அந்த அருள் கிடைக்கும் நம்புறேன்.
இப்போ நம்ம நின்றுட்டு இருக்க வந்து மடவிளாகம், அதாவது தென்குருவாயூர் பாலகிருஷ்ண சாமின்னு சொல்லுவோம். அந்த இடத்துல நின்றுட்டு இருக்கோம். அதாவது என்னுடைய ஊர் வந்து நெட்டாங்கோடு. இந்த கோவில் வந்த பிறகு நிறைய அதிசயங்கள் நான் அனுபவப்பட்டிருக்கேன் வாழ்க்கையில். அதுக்கு பிறகு என்னன்னா, இங்கே உள்ள எண்ணெய், அதாவது இப்போ கொடிமர எண்ணெய் ஒரு ரூபா எண்ணெய் கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு பாட்டில், சின்ன பாட்டில் 100 ரூபா. அது வந்து நம்ம எடுத்து உடம்புல எங்கே என்ன வலியாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் சரி போட்டால் அந்த வலி எங்கே போகுதுன்னு தெரியல. அது ஒரு ஆச்சரியமாக தான் இருக்குது. நான் இந்த கொடிமர எண்ணெய் வாங்குறதுக்கு முன்னாடியே இந்த கோவிலில் மூலவருக்கு வந்து 1 லிட்டர் நல்லெண்ணெய் வாங்கி அபிஷேகம் பண்ணி அந்த எண்ணெய் வீட்டில் எண்ணெய்க்கு வச்சிருப்பேன். அந்த எண்ணெய் வந்து நான் எப்போ வலி வந்தாலும் எது இருந்தாலும் அதை எடுத்து போடுவேன். எனக்கு இப்போ ரீசெண்டாக ஒரு டைமில் 2 கல் வந்து வயத்துல இருந்துச்சு. நான் மிட் நைட்டில் நல்லா வலியில் அவதிப்பட்டேன். ஆனால் என்ன தெரியல, அந்த எண்ணெய் எடுத்து நான் வயத்துல போட்டேன். போட்டதுலேருந்து காலையில் நான் ஹாஸ்பிட்டலும் போனேன். ஆனால் அந்த 2 கல்லும் வெளியே வந்துடுச்சு. அது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. இது கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்னாடி நடந்தது.
ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. என்னோட பேர் வந்து சிவபத்மா. என் ஊர் வந்து கற்கன்குழி, திக்கணாங்கோடு பக்கம். அதாவது இங்க எனக்கு முதல்ல இங்க கோவில் இருக்கதே தெரியாது. கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷமா இங்க கோவில், இப்படி ஒரு கிருஷ்ண கோவில் இங்க இருக்கு, நீங்க அங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க. அப்போ சரி நம்ம வந்து பாப்போமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்க வந்து 4 வருஷமா தொடர்ந்து வந்துட்டே இருந்தேன், வந்துட்டு இருக்கேன் நான். அதாவது இப்போ கழிஞ்ச ஒரு 2 வாரம் இருக்கும், ஒரு வெள்ளிக்கிழமை சாயந்தரம் நல்லா இடியோட நல்லா மழை. அப்போ மழை டைம்ல வந்து இங்க கோயில்ல இருக்க பொறுப்பாளர்கள் தலைவர் நாகராஜன் அவங்க எல்லாம் இங்க கோயில்ல தான் உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க வந்து மழை துவந்த பிறகு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்ப அங்க பேசிட்டு இருக்கிறதுல ஒரு அண்ணனுக்கு கண்ணுல வந்து அதாவது ஒரு காம்பவுண்டு சுவரு கோவில்ல பூசி விட்டுருக்காங்க. அது கிட்டத்தட்ட பூசியே 2 வருஷத்துக்கிட்ட ஆகும். வெள்ளை ஒண்ணு அடிக்கல, மழையில நனைஞ்சு கோவந்து இருக்கு. அப்போ அந்த அண்ணன் திடீர்னு பாக்காங்க, அந்த சுவர்ல வந்து ஒரு ரூபம் தெரியுது. அதாவது பகவான் கிருஷ்ணர் வந்து தவழ்ந்து சின்ன குழந்தையா இருப்பார் இல்லையா, தவழ்ந்து வெண்ணெய் ஒரு பானையில வெண்ணெய் வச்சு இருக்கிற மாதிரி அவர் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு. அப்ப தெரிஞ்சது பக்கத்துல இருக்கவங்ககிட்ட எல்லாம் சொல்லியிருக்காங்க. அப்ப எல்லாருக்கும் கண்ணுக்குமே அது தெரிஞ்சு கோயில் குரூப்ல இதுல போட்டிருக்காங்க. அப்ப நான் அதை மெசேஜை பார்த்ததுமே உடனே எனக்கு ஐயோ நம்ம இங்க பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு உடனே அந்த மழையோடியே உடனே கிளம்பி கோயிலுக்கு வந்திருந்தேன். கோயில்ல இங்க வந்து பாக்குறச்ச அவருடைய தத்துரூப காட்சி அப்படியே என்ன சொல்ல, கண்ணுல இருந்து கண்ணீரா வருது அவரை பார்த்ததுமே. நம்ம வந்து அதாவது பிறந்ததுக்கான பலனை அடைஞ்சது போல இருந்து, அதாவது அவருடைய காட்சி நேர்ல நம்ம பார்க்கும்போது அப்படியே தெளிவா தெளிவா அதாவது கால் ஊந்து சின்ன குழந்தை ரூபத்துல வந்து காட்சி தந்திருக்காரு. இது இந்த வெள்ளி இந்த தடவை மட்டும் கிடையாது, இதுக்கு ஒவ்வொரு நாளுமே இங்க நடக்கிறது வந்து ஒவ்வொரு அதிசயமா இருக்கும். அதாவது நான் இங்க வந்து கிருஷ்ணா நீயே அவரே சரணகதி அடைஞ்சதுல இருந்து இன்னைக்கு வரைக்குமே எனக்கு என்ன சொல்ல, எனக்கு அது ஒரு வந்து ஒரு பக்க பலமாட்டும். ஆனா வந்து எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் அது நம்மளுக்கு கஷ்டம் மாதிரியே தெரியாது, மனசுல ஒரு சந்தோஷமா தான் இருக்குமே தவிர எந்த கவலை மாதிரி எனக்கு தெரிஞ்சது இல்ல. அப்புறம் எங்க அம்மா வீட்லயும் கூட அதாவது ரொம்ப கஷ்டம் தான் பட்டுட்டு இருந்தோம். இருக்க வீடு கூட கிடையாது அம்மா வீட்டுல. அப்பதான் நான் ஒரு நாள் சொல்லுவேன், அம்மா இங்க கோவில் திருப்பணி வேலை நடந்துட்டு இருக்கு, நீங்க உங்களால முடிஞ்சது ஏதாவது ஒரு பணிக்கான இதை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது நம்மளுக்கே இருக்க வீடு கிடையாது, அப்ப இருந்தாலும் ஆன பட்சத்துல அவங்களால முடிஞ்ச ஒரு 5 மூடை சிமெண்ட்டுக்குள்ள ரூபாயை வந்து கொண்டு கொடுத்திருந்தாங்க. அதுக்கு பிறகுல இருந்து அதாவது இப்போ வரைக்குமே மாய மாதிரியே இருக்கு. அது எப்படி நடந்துச்சுன்னே தெரியல. இன்னைக்கு அவங்க ஒரு வீடு போட்டு அதாவது மகனுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சு இன்னைக்கு குடும்ப குட்டித்தோடி சந்தோஷமா இருக்காங்க. அதாவது அந்த வீடு வேலை தொடங்கும் போது கிருஷ்ணா கிருஷ்ணான்னு தான் சொல்லிட்டு, ஐயோ இது எப்படி நடந்து முடியுமா நடந்து முடியுமா, கரெக்டா ஒரு வருஷம் தாங்க ஆச்சு. அதாவது ஒரு தையில தொடங்கினா அடுத்த தையில பாலு காய்ச்சியாச்சு. அப்படி உண்மையாட்டு இப்போ வரைக்கும் மாய மாதிரி தான் நடந்தது. நான் முழுக்க முழுக்க சொல்லுவேன், அந்த பகவானுடைய அருள் இல்லாம கண்டிப்பா அது நடக்கவே இல்லை. அவருடைய அருள்னாலதான் எங்களுக்கு இவ்வளவு ஒரு இது நடந்தது. நான் இனி ஒரு வேண்டுதல் பகவானுக்கிட்ட வச்சிருக்கேன். கண்டிப்பா எனக்கு அந்த வேண்டுதலையும் அவரு கூடி சீக்கிரமே எனக்கு நிறைவேற்றி தருவாரு. கண்டிப்பா நீங்களும் அவரை நம்பிக்கையோடி, அதாவது அவரு பண்ணுவாரோ அப்படின்னு கிடையாது, கிருஷ்ணா நான் ஒன்ன பார்க்க வாரேன்னு சொல்லிட்டு நம்பிக்கையோடி வாங்க. அப்படி உணர்ச்சி நான் ஒன்ன பார்க்க வரேன் ஆசையோடி வாரேன்னு சொல்லிட்டு வாங்க. கண்டிப்பா அந்த இதை உங்களுக்கான வேண்டுதலையும் அவரு நிறைவேற்றி தருவாரு. பகவான் நீயே துணைன்னு சொல்லிட்டு வாங்க கண்டிப்பா.
இந்த கோயில் எங்க இருக்கு மேடம்?
இந்த கோவில் எங்க இருக்குன்னா நம்ம kanyakumari டிஸ்ட்ரிக்ட் நாகர்கோவில்ல இருந்து eraniel வரும்போது 20 கிலோமீட்டர் இருக்கும் தொலைவுல மடவிளாகம் என்கிற ஊர்ல இருக்கு. அதாவது இந்த கோவில் வந்து ரொம்ப பழமை வாய்ந்த கோவில். என்ன சொல்ல, ரொம்ப பல ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ள ஆலயம். இப்ப அந்த ஆலயத்தை வந்து கோவில் வந்து சீரமைப்பு வேலை ஒவ்வொன்றா திருத்தி திருத்தி கோவில் வேலை திருப்பணி வேலையானது நடந்துகிட்டே இருக்குது. ஸோ கூடிய சீக்கிரம் கும்பாபிஷேகம் இருக்கும். எல்லாரும் கண்டிப்பா வந்து இந்த நிகழ்ச்சியிலையும் கலந்துக்கிட்டு பகவானுடைய அருளை எல்லாரும் வந்து பெற்று செல்லணும். அதாவது எனக்கு கிடைச்ச இந்த பாக்கியம் வந்து உங்களுக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிற மன சந்தோஷத்தோடையும் சொல்றேன்.
நான் வந்து பரசேரி ஊரை சார்ந்தவ. நான் வந்து இந்த கோயிலில் வந்து ஒரு 5 வருட காலமாக வந்து கொண்டிருக்கிறேன். மாசம் மாசம் திருவிளக்கு பூஜைக்கு நாங்கள் வந்து கரெக்டாக வந்து அட்டன் பண்ணுவோம். இந்த kannan வந்து நான் நிறைய கோயிலில் வந்து கண்ணனை பார்த்துருக்கேன். அந்த kannan வந்து ரொம்ப பவர்ஃபுல் kannan. ஏன்னா நம்ம வரலனாலும் நான் இங்கே கோபியர்களெல்லாம் கூப்பிட வந்து வீட்லயே கூப்பிட வந்துருவாரு. அப்படி உள்ள kannan நம்ம மடவளாகத்து kannan. அப்ப நாங்க போன மாசம் திருவிளக்கு பூஜைக்கு இதே இடத்துலதான் உட்கார்ந்துருந்தோம். உள்ளாடி பாலாலயம் பண்றதுனால உள்ளாடி திருவிளக்கு பூஜை நடத்தக்கூடாது, வெளியே இருக்கணும், சவுண்ட் கேட்கக்கூடாது, குழந்தை கண்ணனா இருக்காங்க, கண்ணனை எழுப்பக்கூடாது அப்படின்னாங்க. அப்ப இதுல வந்து திருவிளக்கு பூஜை நடத்திட்டு இருந்தோம். திருவிளக்கு பூஜை முடிஞ்சு 2 கண்ணைக்கு வந்து ஒரு நைட்டு வந்து ஒரு 8 மணிக்கு எனக்கு கால் வருது. இந்த அம்மா தான் கால் பண்றாங்க எனக்கு. அது நீங்க சீக்கிரமா வாங்க, kannan வந்து செவுருல தெரியுறாரு, சீக்கிரம் இப்ப வந்தா பாக்கலாம், ஓடி வாங்கன்னு. எனக்கும் கூட இவங்க என்ன விளையாட்டுக்கு தான் சொல்றாங்களோன்னு எனக்கு ஒரு மனசுக்குள்ள ஒரு நினைப்பு இருந்தது. இருந்தாலும் நான் ரொம்ப மழை, இடி மின்னலோடி உள்ள மழை, வெளியே இறங்க முடியாது அந்த மாதிரி மழையும் இடி மின்னலும். அப்போ சொன்னப்போ நான் வந்து சரி வரணும்னு ஆசை இருந்தது, இருந்தாலும் இடி மின்னலோடு எப்படி போறது அப்படின்ட்டு பேசாமலே உட்கார்ந்துருக்கேன். திருப்பி 9 மணிக்கு இங்க வந்த கோவில்ல வேலை பார்க்குற கணக்கு எழுதுற ஒரு அம்மா உண்டு, அக்கௌண்ட்ஸ்ல ஒரு இருக்கு பொண்ணு, அவங்க வந்து எனக்கு அந்த மேடம் வந்து கால் பண்றாங்க. அது இப்படி வந்து krishnan வந்து செவுருல தெரியுறாங்க, வெளியூராலாம் வந்து பாத்துட்டு போறாங்க அக்கா, சீக்கிரமா வாங்க அப்படின்னு. உடனே தானே டக்குன்னு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு நான் ஹஸ்பண்டையும் கூப்பிட்டுட்டு உடனே வந்தேன். வரும்போது இங்க வரும்போது ஒரு 9:30 மணி இருக்கலாம் நைட்டு. அப்போ நாங்க திருவிளக்கு பூஜை நடத்துறவங்க, என் கூட இன்னொரு அம்மா உண்டு, அவங்களும் அவங்க சொல்றாங்க நானும் போறேன் அப்படின்னு. அவங்க பார்வதிபுரத்துல இருந்து வரணும். அவங்க கார் எடுத்துட்டு பரசேரி வரைக்கும் வரும்னால காமணிக்கு ஒரு 1000 சொல்லிட்டு நான் அவங்கள்ட்ட சொல்றேன், நீங்க அப்புறமா வாங்க, அப்புறம் kannan தெரிய மாட்டாருன்னு சொல்லிட்டு நான் பைக் எடுத்துட்டு நாங்க ஃபர்ஸ்ட் வந்தாச்சு. வந்து இங்க வந்து பாக்குறோம், எல்லாரும் பாத்துட்டு பாத்துட்டு போயிட்டு இருக்காங்க. இந்த சுவரை பாக்குறேன், எனக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது. அப்போ நேரமே தெரிஞ்சுட்டாங்க கண்ணை, எனக்கு தான் காட்சி கொடுக்கல அப்படின்னு நான் நினைச்சேன். என்னன்னா எல்லாரும் பாத்துட்டு போயாச்சு, நீங்க இந்த சுவரை பாருங்க இதுல தெரியுதுங்கிறாங்க. நான் நின்னு அப்படியே பாக்குறேன், எனக்கு ஒண்ணுமே தெரியல. நானும் என்ன பொண்ணு என் ஹஸ்பண்ட் வந்திருக்கோம்.
எதுவுமே எனக்கு தெரியல. நல்லா சங்கடமா போச்சு. கண்ணா என்ன உனக்கு பிடிக்கலையா, நீ ஏன் எனக்கு தெரிய மாட்டியா, எல்லார் கண்ணுக்கும் காட்சி கொடுத்துருக்க, எனக்கு நீ கண்ணுக்கு தெரிய மாட்டேங்கிற, நான் போகவே மாட்டேன்னு. அதுல இருந்துட்டு நான் மனசுக்குள்ள நினைச்சிட்டேன், எல்லாரும் காட்சி கொடுத்துருக்க, எனக்கு காணாம நான் போக மாட்டேன் இதுல இருந்து அப்படின்னு இதே இடத்துல இப்படியே நின்னுட்டேன். நைட்டு 9 வரைக்கும் நிக்கிறேன். நின்னு அந்த செவரே தானே பார்த்துட்டே நிக்கிறேன். எப்ப நீ காட்சி கொடுக்குறியோ கொடுத்த அப்புறம் தான் போவேன். நான் எல்லாரும் காட்சி கொடுத்துருக்கல, எனக்கு காட்சி தந்தா தான் போவேன். நான் அப்படியே நிக்கிறேன். நின்னு செவரையே பார்த்துட்டு நிக்கிறேன். ஆனா இது என்ன அதிசயம்னா யாருமே நம்ப மாட்டாங்க சொன்னேன். எனக்கு வரும்போது எதுவுமே தெரியல. செவரை பார்த்துட்டே நிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமா ரெண்டு மூக்குல எல்லாம் தோரம் தெரியுது, அது மட்டும் தெரியுது, தோரம் தெரிஞ்சது. அப்புறம் ரெண்டு மூக்கு, இப்பதான் எனக்கு ரெண்டு மூக்குள்ள தெரியுது, ஒரு மூக்குள்ள அந்த தோரம் மட்டும் எனக்கு தெரியுது. அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் கண்ணு தெரிஞ்சுது, அப்புறம் அந்த முடி தெரிஞ்சுது, அப்புறம் அந்த பீலி தெரிஞ்சுது. அப்படி அந்த அப்படியே ஃபுல்லா நான் பார்த்துட்டேன் கண்ணனா. ஏன்னா உடம்பெல்லாம் புல்லரிச்சு கண்ணுல இருந்து கண்ணீர் தான் வந்தது. எனக்கு காட்சி கொடுத்துட்டா பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பார்த்துட்டு நிக்க. இன்னொரு விசேஷம் என்னன்னா, பாலகர் kannan தான் தெரிஞ்சாங்க. அப்புறம் பாக்குறேன், பக்கத்துல பாக்குறேன், ஜடமுடி பின்னி அந்த முகம் எனக்கு தெரியல. ராதையும் நான் பார்த்தேன். முடி பின்னல் போட்டு அந்த பின்னல் வந்து இப்படி கிடக்கு, இந்த மார்புக்கு ரெண்டு இடையிலையும் பின்னல் முடி போட்டு சுத்தி பூ சுத்தி சுத்தி வச்சு அப்படி மணப்பொண்ணுக்கு கொண்ட முடி எப்படி கிடக்கும் அதே மாதிரி முன்னால கிடக்குது. ராதையும் பார்த்தேன். ராதைக்கு பேச நான் பார்க்கல, ஃபுல் பக்கமும் நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் அப்படியே பார்த்துட்டு சந்தோஷம் ஆச்சு. அதே நிமிஷம் தானே அவர் நரசிங்க அவதாரத்தை நான் உடனே கண்டேன். அது முடிஞ்ச உடனே தானே அந்த நரசிங்கர் வந்து முடி வச்சுட்டு பல்லெல்லாம் வச்சுட்டு எப்படி நிப்பாங்க அந்த கண்ணர் இருந்தது. அப்புறமா நரசிம்மர் வடிவத்துல எனக்கு தெரியுறாங்க. ஆனா எனக்கு தெரியாது இவங்க வந்து இப்படி நரசிம்ம அவதாரத்துலதான் திருப்பி போவாங்கன்னு எனக்கு தெரியாது. அப்போ நான் மனசுக்குள்ள நினைக்கிறேன், கண்ணா நீ இப்ப kannan காட்சி கொடுத்துட்டு எனக்கு நரசிம்மர் அவதாரம் கொடுத்து நீ காட்சி தரியே, கோரமா இருக்குது எனக்கு, ஏன் இப்படி என்ன எனக்கு வந்து பயமுறுத்தி என்ன விடுற அப்படின்னு என் மனசுக்குள்ளாடி நான் நினைச்சேன். நினைச்சிட்டு போறேன். போனதுக்கு அப்புறமா எங்க திருவிளக்கு டீம்ல இருந்து இன்னொரு அம்மா வருவாங்க, அவங்களும் வராங்க. திருப்பி அவங்க கூட மறுபடியும் வந்து பார்க்கும்போது நான் பார்த்த கண்ணை இங்க இல்ல, சின்ன இன்னொரு வடிவத்துல இன்னொரு கண்ணை எனக்கு காமிச்சு தந்தாங்க. ஆனா ஃபர்ஸ்ட் பார்த்த அந்த kannan தான் கண்ணை. அப்புறம் வந்து நான் என் மனசுக்குள்ளால அந்த கோரமா பார்த்த ரூபத்தை நான் யார்ட்டையும் சொல்லலை. என்னன்னா எனக்கு தான் கண்ணை அப்படி காட்சி கொடுத்துருக்காங்க, என்ன பிடிக்கலையோ என்னதோ அந்த கண்ணனுக்கு, என்ன கோரமா எனக்கு காட்சி கொடுத்துருக்காங்கன்னு நினைச்சிட்டு நான் வீட்டுக்கு போறேன். அடுத்த நாள் சொல்றாங்க, எனக்கு கூட வர அம்மா சொல்றாங்க, லாஸ்ட் வந்து கண்ணை வந்து காட்சி கொடுத்துட்டு நரசிம்ஹ அவதாரம் எடுத்துதான் போவாங்களாம், அதுதான் உனக்கு காட்சி தந்தது, எனக்கும் அந்த மாதிரி காட்சி கிடைச்சது அப்படின்னு ஷியாமலா விஸ்வேஸ்வரன் அவங்களுக்கும் அந்த காட்சி கிடைச்சிருக்கு, எனக்கும் அந்த பாக்கியம் கிடைச்சு பகவான் வந்து எல்லாருக்கும் அருள் புரியட்டும்னு நான் ஸ்ரீ krishnan நான் வேண்டிக் கொள்கிறேன்.
ஹரே கிருஷ்ணா. என்னோட பேர் சதீஷ். நான் அந்த மடவளாகத்துலேருந்து ஒரு பக்கத்து கிராமம், ஒரு 3 கிலோமீட்டர் அந்த பக்கம் பரசேரின்ற கிராமத்துலேருந்து வரேன். எனக்கு கடந்த ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி தான் எனக்கு இந்த கோவிலை தெரியும். நான் அதுலேருந்து ரெகுலராக வந்து நான் இங்கே சாமி கும்பிட்டுட்டு இருக்கேன்.
எனக்கு ஒரு ஒரு வேண்டுதலை வச்சு நான் அந்த கோவிலுக்கு வந்தேன். அது எனக்கு நிறைவேறிச்சு. அதுலேருந்து நான் தொடர்ந்து வந்து நான் பகவானை தரிசிச்சுட்டு போயிட்டு இருக்கேன். கடந்த ஏப்ரல் 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சாயந்தரம் நான் வந்து சாமி கும்பிட்டுட்டு போகும்போது நல்ல மழை, வெளியே போக முடியலை. அப்போ கோவில் நிர்வாகி அவங்க இருந்தாங்க. அவங்கள்ட்ட நான் பேசிட்டு இருந்தேன். பேசிட்டு இருக்கும்போது அந்த கோவில் நிர்வாகி தலைவர் நாகராஜா அண்ணா இருந்தாங்க. அவங்கள்ட்ட பேசிட்டு இருக்கும்போது இந்த சுவரில் கிருஷ்ணரோட அந்த உருவம் வந்து எனக்கு டக்குன்னு தென்பட்டது மாதிரி இருந்துச்சு. நான் ஃபர்ஸ்ட் அதை நம்பலை. அப்புறம் அதாவது நமக்கு மட்டும்தான் அது தெரிஞ்சுதா அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வேண்டி நான் என்னோட மொபைலில் ஒரு ஃபோட்டோ எடுத்தேன். ஃபோட்டோ எடுத்துட்டு அதை சூம் பண்ணி பார்க்கும்போது கிளியராக அந்த உருவம் தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் நான் அவர்கிட்ட அதை தெரிவித்தேன். அண்ணா அங்கே பாருங்க, அந்த சுவரில் வந்து கிருஷ்ணரோட உருவம் தெரியுது அப்படின்னு. ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு அது கிளியராக தெரியலை. அப்புறம் நான் மொபைலில் அதை கிளியராக விளக்கி காட்டி கொடுத்தேன். அப்புறம் எல்லாருக்குமே அந்த உருவம் வந்து தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் வந்து பக்கத்துல எல்லாம் சொன்னோம். சொல்லி எல்லா பக்தர்களும் வந்து பார்த்தாங்க. அப்படி இந்த விஷயம் வந்து அப்படி பகவானோட லீலை வந்து அப்படி பரவி நைட்டு ஒரு 11 மணி வரைக்கும் இந்த கோவில்ல நல்லா எல்லாரும் வந்து பகவானோட தரிசனத்தை வந்து பார்த்துட்டு போனாங்க.
ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. நான் வந்து இந்த இது வந்து மடவிளாகம் krishnan கோயில். ஆனா வந்து நான் இந்த கோவில்ல வந்தப்புறம் என் ஊர் eraniel கோணம். இந்த கோவில்ல வந்தப்புறம் நான் நல்லா தான் இருக்கிறேன். நான் ரொம்ப நல்ல கஷ்டம் சொன்னா அவ்வளவு தூரம் நான் கஷ்டப்பட்டேன். அதுக்கப்புறம் நாங்க இந்த இருக்க ஒரு வீடு இல்லாத நான் அவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டேன். எங்க எல்லாமே நிக்கணுமோ அங்க எல்லாமே நின்று அதுக்கப்புறம் இருக்க ஒரு வீடு வச்சு இங்க நான் வாடகைக்கு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் வாடகை வீட்டுல இங்க இருந்து வாடகை சொந்த வீட்டுல தான் நான் போனேன். இங்க வாடகை வீட்டுல வந்தேன். நான் இங்க இருந்து மடவிளாக ஊர்ல எர்ணாகுளத்து ஊர்ல இருந்து இங்க வந்து வாடகைக்கு தான் வந்தேன். ஆனா மடவிளாகம் ஊர்ல இருந்து போகும்போது எர்ணாகுளத்து நான் சொந்த வீட்டுல தான் போனேன். அதுக்கப்புறம் அவனுக்கு கல்யாணம் பண்ணேன். இந்த இடத்துல இருந்து நான் கல்யாணம் பண்ணேன் பையனுக்கு. அவங்களும் நல்லா தான் இருக்கிறாங்க. ஆனா வந்து இந்த இடத்துல வந்தப்புறம் நல்லா தான் மடவிளாகம் krishnan கோயில் நல்லா பேரு கேட்ட கோயில். ஆனா நான் ரொம்ப எனக்கு நல்லதா நடத்தி தாராரு அவரு. நல்லாதே தான் நடத்தி தாராரு.
இந்த மடவிளாக krishnan கோயில் எங்க இருக்குமா?
இங்க மடவிளாகம் krishnan கோயில் பாலகிருஷ்ணா eraniel அருகே மடவிளாகம்.
ஹரே கிருஷ்ணா. மடவிளாகம் பாலகிருஷ்ணன் கோயில். நான் ரொம்ப முடியாம கை கால் ஸ்ட்ரோக் ஆகி கை கால் இழந்து செயலிழந்து இருந்தேன். நான் முத்துநீரையில் போயிருந்தேன். அங்கேயும் ஒரு வாரம் இருந்தேன். அங்கேயும் முடியாது என்று கைவிட்டுட்டார்கள். மீண்டும் கிம்ஸுக்கு போனேன். கிம்ஸுக்கு போயும் ஒரு 4 நாள் இருந்தேன். அங்கேயும் முடியாதுன்னு சொல்லிவிட்டார்கள். மீண்டும் ஸ்ரீ பாலகிருஷ்ணன் கோவிலுக்கு வந்து ஒரு நேர்ச்சை போட்டேன். குஞ்சுமுத்து கொண்டு வரலாம் என்று நேர்ச்சை போட்டேன். பிறகு குஞ்சுமுத்து கொண்டு கொடுத்தேன். பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு பழைய சூழ்நிலை திரும்பிருச்சு. இப்பொழுது பரவாயில்லை. நான் இப்போ ரொம்ப இதாக இருக்கிறேன். இப்போ நான் வேலைக்கு போகிறேன்.
வேலைக்கு போய் கொண்டிருக்கிறேன். பரவாயில்லை, நல்ல ரீதியாக நான் இருக்கிறேன்.
ஹரே கிருஷ்ணா. மடவிளாகம் ஸ்ரீ பாலகிருஷ்ணன் அருளாலே நாங்கெல்லாம் மொத்தத்திலே ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம். இன்னைக்கு தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு இன்னைக்கு பல பல அற்புதங்கள்லாம் எங்கள் பாலகிருஷ்ணன் பண்ணியிருக்காங்க. ஒரு நாள் நைட்டு வந்து
வெள்ளிக்கிழமை நைட்டு 7:30க்கு
ஆமா, நல்ல மழையா இருந்துச்சு அன்னைக்கு. அப்போ வந்து நமக்கு வந்து கோவில்ல இருந்து பாலகிருஷ்ணனை எடுத்து தனியா வச்சிருக்கோம். அந்த நெல்லுல மூடி வச்சிருக்கோம்.
பாராயணம் பண்ணி வெளியில எடுத்து வச்சிருக்காங்க. அதனால வார மக்கள் எல்லாம் கிருஷ்ணரை காணவில்லைன்னு எல்லாரும் பரிசீலிச்சு இருக்கும்போது கிருஷ்ணர் வந்து காட்சி கொடுத்தாரு சேவர்ல.
அப்போ ஒரு திருப்தி இல்லாம தான் இருந்தோம். காட்சி கூட வரலாமா.
குழந்தை கிருஷ்ணராச்சு விதவிதமா காட்சி கொடுத்தாரு.
ஆமா ஆமா, நரசிம்மர் அவதாரம் வரைக்கும் பார்த்துருக்கோம் நாங்க அன்னைக்கு.
நைட்டு 10:30 வரைக்கும் எல்லாருக்கும் அது தெரியும்.
அது பெரிய மெய்சில் இருக்க வச்சது எங்களை.
நாங்க எல்லாம் வந்து பார்த்தோம். நிறைய பேரு பைக்ல கார்ல எல்லாரும் நிறைய பேர் வந்து பார்க்க எல்லாம் வந்தாங்க.
ஊர் ராமம்பரம்பு தக்கலை. இங்கே வந்து 2-3 தடவை பரிகாரம் பண்ண பிறகுதான் எங்களுக்கு குழந்தை கிடச்சி. இவனுக்கு பேரு பாலகிருஷ்ணன். இந்த சாமிக்கு பேரு தான் போட்டிருக்கோம் நாங்கள். தெய்வத்தை நம்பினா கைவிட மாட்டாங்க. தெய்வம் நல்லதான் நடத்தி வந்துருங்க. ரொம்ப சந்தோஷம் இங்கே வந்து இப்போ கிடைச்ச பிறகு.
Krishna Krishna Hare Hare, Hare Rama Hare Rama, Rama Rama Hare Hare. Hare Krishna Hare Krishna, Krishna Krishna Hare Hare, Hare Rama Hare Rama, Rama Rama Hare Hare. Hare Krishna Hare Krishna, Krishna Krishna Hare Hare, Hare Rama Hare Rama, Rama Rama Hare Hare.
Hare Rama Hare Krishna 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 Hare Hare, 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 Hare Rama Hare Krishna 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 Hare Hare Krishna Krishna Hare Hare. ஆயிரம் சூரியன் ஓருருவாக ஆடுகிறான் kannan. ஆயர் பாடி இந்த ஆனந்த பூமியில் ஆடுகிறான் kannan. ஆயிரம் சூரியன் ஓருருவாக ஆடுகிறான் kannan. ஆயர் பாடி இந்த ஆனந்த பூமியில் ஆடுகிறான் kannan. அழகான கடலில் அலை அலையாய் எழுந்தான். தொலைவான திடலில் முகிலாகி நிறைந்தான். ஆடுகிறான் kannan.
புத்தம் கோபிய தாவணி எடுத்து சத்தமில்லாமல் சேகரித்தான். புத்தம் புதிதாய் சேலையை நெய்து பாஞ்சாலி கதை பரிசளித்தான். கொடுப்பது வள்ளல், எடுப்பது செல்வன், அவனாய் இவனே துணையாய் வருவான்.
ஆடுகிறான் kannan.
RSA flash media என்கிற சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல் கொடுத்து வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம லைக் போடுங்க.